வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 2 நாள் 19 செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 2 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள். நல்லோர் வட்டம் தங்கமணி கந்தசாமி அவர்களின் மகன் T.K. பாலாஜி மற்றும் M. Soumya அவர்களுக்கு டிசம்பர் 1 திங்கட்கிழமை காலை திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. நல்லோர் வட்டம் சேலம் மண்டல பொறுப்பாளர் பாக்கியலட்சுமி அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். டிசம்பர் 3 புதன் அன்று பகல் 11 மணிக்கு மோரூர் அருள்மிகு நல்லபுள்ளி அம்மன் திருக்கோயில் சமுதாய கூடத்தில் நடைபெறவிருக்கும் வரவேற்பு நிகழ்வில் நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. அலுவலகம் சிறியது, செயல் பெரியது. நல்லோர் வட்டத்தின் அலுவலகத்திற்கு வருகை புரிந்த மீனாட்சி சுந்தரம் IAS வியப்பு. சென்னை வந்த இந்திய ஊரக வளர்ச்சித்துறை மேலாண் செயலர் உயர்திரு மீனாட்சி சுந்தரம் IAS அவர்கள் நல்லோர் வட்டம் அலுவலகத்திற்கு வருகை தந்தார். திரு மீனாட்சி சுந்தரம் IAS அவர்கள் 40 ஆண்டு காலம் மத்திய அரசில் 4 பிரதமர்களுடன் பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. திரு மீனாட்சி சுந்தரம் அவர்கள் நல்லோர் வட்டம் அலுவலகத்தை பார்வையிட்டு யாரும் நினைத்து பார்க்காத இந்த நாட்டிற்கான மிகப்பெரிய பணியை செய்யும் நல்லோர் வட்டத்தின் அலுவலகம் சிறியதாக ஆனால் அழகாக இருக்கிறது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார் என்று நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
உருவாகிறது இன்னும் ஒரு எரச்சக்கநாயக்கனூராக கண்டரமாணிக்கம். சிவகங்கை மாவட்டம் கண்டரமாணிக்கம் கிராமத்தில் கிராம வளர்ச்சிக்குழு உருவாக்கும் முயற்சியில் குப்பை மேலாண்மையை கையில் எடுத்துள்ளார் சிவகங்கை மண்டல பொறுப்பாளர் பாரதி. நவம்பர் 30 ஞாயிற்றுக்கிழமை குப்பை மேலாண்மை துறை பொறுப்பாளர் கவியரசன் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டரமாணிக்கம் வந்து சேர்ந்தார். மண்டல பொறுப்பாளர் பாரதி, மாவட்ட பொறுப்பாளர் சாந்தகுமாரி ஆகியோர் முதலில் கிராமத்தை கள ஆய்வு செய்து மக்களிடம் குப்பையை எப்படி கையாள்கிறார்கள் என்று கேட்டு தகவல் சேகரித்தனர். பிறகு மாலை கிராம மக்கள் ஒன்று கூடினர். இதில் 18 பேர் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. கிராம மக்களிடையே மக்கும் குப்பை, மக்காத குப்பை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி அடுத்த கட்டத்திற்கு நகர்வது என்று முடிவெடுத்து கிராம வளர்ச்சிக்காக ஒரு குழு அமைக்கப்பட்டதாக பாரதி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
கல்விக்கோயில் அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி கபடியில் முதலிடம் பிடித்தது. மாநகராட்சி பள்ளி மாணவியர் மாவட்ட கபடியில் கில்லி. கபடியில் முதலிடத்தை பிடித்த அசோக் நகர் மாநகராட்சி பள்ளி மாணவியர் இடம் கீழ்ப்பாக்கம், சென்னை. கபடி மாவட்ட போட்டியில் அசோக் நகர் மாநகராட்சி பள்ளி மாணவியர் அணி முதலிடத்தை பிடித்து வெற்றி பெற்றது. பள்ளி கல்வித்துறை சார்பில் குடியரசு தினம் மற்றும் பாரதியார் தின விளையாட்டுப் போட்டிகள் நகரின் பல்வேறு பள்ளிகளில் நடக்கின்றன. சென்னை வருவாய் மாவட்ட கபடி போட்டி செயின்ட் ஜார்ஜ் பள்ளி சார்பில் கீழ்ப்பாக்கத்தில் நேற்று முன்தினம் நடந்தது. இதில் மாணவியருக்கான 17வது பிரிவில் அம்பத்தூர், நுங்கம்பாக்கம், அடையார், தண்டையார்பேட்டை, முகப்பேர் உள்ளிட்ட 23 மண்டல பள்ளிகள் பங்கேற்றன. அனைத்து போட்டிகள் முடிவில் இறுதிப் போட்டிக்கு விருகம்பாக்கம் மண்டலம் அசோக் நகர் மாநகராட்சி மகளிர் அரசு பள்ளி மற்றும் நுங்கம்பாக்கம் மண்டலம் மெட்ராஸ் சேவா சதன் பள்ளி அணிகள் தகுதி பெற்றன. விறுவிறுப்பான இறுதிப் போட்டியில் துவக்கத்தில் இருந்தே அரசு பள்ளி ஆதிக்கம் செலுத்தி 15-8 என்ற கணக்கில் வெற்றி பெற்று முதலிடத்தை கைப்பற்றியது. இரண்டாவது மற்றும் மூன்றாம் இடத்தை மெட்ராஸ் சேவா சதன் பள்ளி மற்றும் அரும்பாக்கம் ஜெயகோபால் கரோடியர் பெண்கள் பள்ளி கைப்பற்றியது. இதில் அசோக் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் விருகம்பாக்கம் ஜெயகோபால் கரோடியா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியும் கல்வி கோயில் விருது பெற்றவை என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரோட்டில் மாணிக்க மாணவர்கள் செங்குந்தர் பள்ளியில் நேரடி சந்திப்பு. நவம்பர் 30 காலை 10 மணிக்கு ஈரோடு மாவட்டம் மாணிக்க மாணவர்கள் செங்குந்தர் பள்ளியில் ஒருங்கிணைந்தோம். தொடக்கத்தில் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. 1 to 2 endless என்ற தலைப்பில் நடைபெற்ற விளையாட்டு மூலம் மாணிக்க மாணவர்கள் அனைவரும் இன்னர் கம்யூனிகேஷன் என்றால் என்னவென்று தெளிவாக புரிந்து கொண்டனர். அடுத்ததாக நம்ம கோபி பவுண்டேஷன் தமிழ்ச்சங்க பேச்சாளர் செல்வி ராஜி ஐஸ்வர்யா சமூகத்தில் என் பொறுப்பு, தலைமை பண்பு ஆகியவை பற்றி விரிவாக உரையாடினார். அடுத்ததாக அறிவின் அருவி நிகழ்வு நடைபெற்றது. அடுத்து உணவு இடைவெளிக்கு பின் கவிநயா அரசமைப்பு சாசன முகப்புரையை தெளிவாக படித்தார்.
நுண்ணியதை வெளிப்படுத்த, எடுத்துச் சொல்ல, நம்பிக்கை வைக்க, உண்மை சொல்ல, வெளிப்பாடு செய்ய சுதந்திரம், தகுதி நிலைமையிலும் வாய்ப்பிலும்.
டிசம்பர் 27, 28 தேதிகளில் நடைபெறவிருக்கும் மாணிக்க மாணவர் முகாம் பற்றி சியரா டீப் கூறினார். சந்திப்பின் முடிவாக அனைவரும் தன்னுடைய இன்றைய அனுபவத்தை சொல்லி பின் விடை பெற்றனர் என்று நிகழ்ச்சியின் பொறுப்பாளர் செல்வன் பூபாலன் கூறினார். இந்திய மல்லர் கம்பம் வரலாற்றில் புதிய சாதனை படைத்த தமிழ்நாடு விளையாட்டு வீரர்கள். 69வது தேசிய பள்ளிகளுக்கு இடையேயான மல்லர் கம்பம் விளையாட்டுப் போட்டிகள் 2025 மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜைனில் நவம்பர் 24 முதல் 27 முடிய நடைபெற்றது. 17க்கும் மேற்பட்ட மாநிலத்திலிருந்து பங்கு பெற்ற இப்போட்டியானது யூனிட் 14, யூனிட் 17 மற்றும் யூனிட் 19 என 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஆண்களுக்கு மல்லர் கம்பம், பெண்களுக்கு கயிறு மல்லர் கம்பம் என்ற வகையில் தமிழ்நாட்டிலிருந்து 24 மாணவர்கள், 6 மேலாளர்கள், 6 பயிற்சியாளர்கள் என மொத்தம் 36 நபர்கள் இதில் கலந்து கொண்டனர். இந்திய மல்லர்கம்பம் வரலாற்றில் முதன்முறையாக தமிழக விளையாட்டு வீரர்கள் 5 தங்கம், 4 வெள்ளி மற்றும் 16 வெண்கலம் என 25 பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். யூனிட் 14 தனிநபர் கயிறு மல்லர்கம்பம் விளையாட்டு பிரிவில் செல்வி பூமிகா தங்கப்பதக்கமும், யூனிட் 17 பெண்களுக்கான குழு கயிறு மல்லர்கம்பம் விளையாட்டுப் போட்டியில் செல்வி மதுமிதா, சஞ்சனா, முத்தரசி மற்றும் ரீனா ஆகியோர் தங்கப் பதக்கங்கள் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் தனிநபர் பிரிவில் அமிர்தேஸ்வர் யூனிட் 19, தரணிதரன் யூனிட் 17, சஞ்சனா யூனிட் 17 மற்றும் தனுஷா யூனிட் 19 ஆகியோர் வெண்கல பதக்கம் வென்றுள்ளார்கள். ஆண்களுக்கான குழு விளையாட்டுப் போட்டியில் யூனிட் 19 பிரிவில் பிரியதர்ஷன், அமிர்தீஸ்வரர், மிதுன் மற்றும் பகத்சிங் ஆகியோர் வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளனர். யூனிட் 17 பிரிவில் மணிதர்ஷன், தரணிதரன், நந்தகுமார் மற்றும் சோனித் ஆகியோர் வெண்கல பதக்கம் வென்றுள்ளனர். யூனிட் 14 பிரிவில் பிரணீத்குமார், அகிலன், எழிலிசை பொழிலன் மற்றும் தீபேஷ் ஆகியோர் வெண்கல பதக்கம் வென்றுள்ளனர். பெண்களுக்கான குழு விளையாட்டுப் போட்டி யூனிட் 14 பிரிவில் பிந்துஸ்ரீ, பூமிகா, மதிவதனி மற்றும் ஹரி ஹாஷினி ஆகியோர் வெண்கல பதக்கம் வென்றுள்ளனர். மாணவர்களை பாதுகாப்பாக அழைத்து சென்று அவர்களின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த மேலாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு மகிழ்ச்சியும் பாராட்டுக்களும் என்று ஓடி விளையாடு விளையாட்டுத்துறை மாநில பொறுப்பாளர் செந்தமிழன் அன்பு தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
சென்னையில் தமது உறுதியான வற்புறுத்தலால் தெருவை தூய்மையாக்கிய லலிதா. சென்னையில் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் குளம் வடக்கு தெருவில் வசிப்பவர் லலிதா. இவரது தெருவில் கழிவுநீர் கால்வாய் அடைப்பு. அதனால் சாலையில் கழிவுநீர் தேக்கம், குப்பை, மின்சார பெட்டி திறந்தும் ஆபத்தான நிலையில் தொங்கிக் கொண்டும் இருந்தது. இது அத்தனையையும் மின்சார அலுவலகம், மாநகராட்சி கழிவுநீர் துறை ஆகியவற்றுடன் தொடர்பு கொண்டு வற்புறுத்தி சரி செய்துள்ளதோடு அத்தெருவில் தூய்மை பணியில் ஈடுபட்டு வரும் சண்முகம், விஜயா ஆகியவர்களுடன் இணக்கமாக பேசியும் அத்தெரு சுகாதாரத்துடன் தூய்மையாக இருப்பதற்கு காரணமாக இருந்த லலிதாவின் உறுதியான செயல்பாடுகளுக்கு தெருமக்கள் பாராட்டி வருவதாக சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் தெரிவித்தார். மகாராஷ்டிராவில் ஒரு கிராமம் இணையத்தில் பார்த்தது.
Namaste. Namaste.
A village with spotless streets, Where kids help collect trash every evening and villagers take turns cleaning the entire village. No open drains, no garbage piles, just pride and discipline. Hot water comes free from a common solar heater. Drinking water is available through an RO water ATM card. Every home has a tap with a meter, so everyone pays only for what they use. Streetlights are solar powered, they turn on automatically at night. Swearing costs you 500 rupees. There's a hangout spot for senior citizens where they can relax, watch TV and chat. A small library for the kids. Rainwater harvesting, composting, and not a single open toilet in sight. Even the cattle sheds don't smell. Everything you see here was built by the community. Money, labor, time, all contributed by the villagers themselves. And women are not just respected, they lead. Many of the women safari guides in Tadoba National Park are from this very village. It took one man, Gajanan, 5 years to plan it all and convince everyone to live this way. This is Satara village in Maharashtra near Tadoba National Park.
நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.